ஓர் பாவகத்தின் வலிமையை எவ்வாறு கணக்கிடுவது, இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். ஏற்கனவே ஒரு கிரகம் எவ்வாறு நமது பிறப்பு ஜனனகால ஜாதகத்தில் உள்ளது, அதன் வலிமையை எவ்வாறு கணக்கிடுவது அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனல்ல ஒரு வீடியோவாகவே பார்த்தோம். இப்போ ஒரு பாவக வலிமையை எவ்வாறு அளவீடு செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த குறிப்பிட்ட பாவகம், அதாவது எந்த பாவகத்திற்கு நாம வலிமையை அளவீடு செய்கிறோமோ அந்த குறிப்பிட்ட பாவகத்தில் இருப்பது இயற்கை சுபரா அல்லது இயற்கை பாவரா, அல்லது லக்ன சுபரா அல்லது லக்ன பாவரா. லக்ன சுபர் லக்ன பாவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, லக்ன சுபர் என்பது சுப வீடுகளுக்கு சுப ஆதிபத்தியங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள். லக்ன அசுபர்னா லக்னத்திற்கு அசுப வீடுகளாக இருக்கக்கூடிய 6, 8, 12 பாவகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள். ஆக அந்த குறிப்பிட்ட பாவகத்துல எந்த கிரகம் அமர்ந்திருக்கின்றது, லக்ன சுபரா லக்ன அசுபரா, இயற்கை சுபரா இயற்கை அசுபரா அப்படிங்கிறத பார்த்துக்கொள்ள வேண்டும். அந்த குறிப்பிட்ட பாவகத்துல 6, 8, 12 பாவகாதிபதிகள் அமர்ந்தால் அந்த பாவகம் நசிந்து விடும். பாவக பலனை அடைவதில் தடைகள் ஏற்படும். அதனால முழுமையாக அந்த பாவக பலனை அடைய முடியாது. அதுக்கடுத்தாப்புல அந்த பாவகத்தை எந்த கிரகம் பார்க்கின்றது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அந்த பார்க்கக்கூடிய கிரகம் எந்த வீட்டிற்கு அதிபதியாக உள்ளது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். அந்த கிரகம் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி லக்ன சுபரா லக்ன அசுபரா, இயற்கை சுபரா இயற்கை அசுபரா அப்படிங்கிறத பார்த்து கொள்ள வேண்டும். அதோடு அந்த குறிப்பிட்ட பாவகாதிபதி எந்த வீட்டில் அமர்ந்துள்ளார் அப்படிங்கிறத பார்த்து கொள்ள வேண்டும். அவரோடு இணைந்து எந்த கிரகம் இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் நல்ல வீட்டில் அவருடைய நட்பு கிரகத்தோடு அமர்ந்திருப்பது யோகமான பலன்களாக இருக்கும். அந்த பாவக பலனை அடைவதில் முழுமையான நிலைகள் ஏற்படும். அதுக்கடுத்தாப்புல அந்த குறிப்பிட்ட பாவகம் பாபகர்த்தாரி யோகத்துல இருக்கா அல்லது சுபகர்த்தாரி யோகத்துல இருக்குதா? பாபகர்த்தாரி யோகம்னா இரு பாவகிரகங்கள் ரெண்டு பக்கமும் அமர்ந்திருக்கின்றதா, அந்த பக்கம் சனி இந்த பக்கம் ராகு அந்த மாதிரி. அல்லது சுபகர்த்தாரி யோகத்துல இருக்குதா, அந்த பக்கம் குரு இந்த பக்கம் சுக்கிரன் அப்படி இருக்கிற மாதிரி அமைப்புல உள்ளதா. அதுக்கு அடுத்தாப்புல ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய பாவகம் முழுமையான பலனை தர முடியாது. இதுல ராகுவை விட கேது அதிகமாக பாவக பலனை நசித்து விடக்கூடியவராக இருப்பார். அதனால நசிஞ்சு போகும் கேது இருக்கக்கூடிய வீடு. அதனால ராகு கேதுக்கள் அந்த வீட்டுல இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நாம ஒரு பாவகத்தின் வலிமையை கணக்கீடு செய்ய வேண்டும்.